அனைவருக்கும் வணக்கம். தவெக முதலாம் ஆண்டு நிறைவேற்று இரண்டாம் ஆண்டு அடிவெடுத்து வைக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க ஒரு ஒரு விழா வந்து கொண்டாடிருக்காங்க. இந்த விழாவில் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி மிக பரபரப்பாக விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே முதல் மா மாநாட்டில் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சி ஆரம்பித்து மிக எல்லா கட்சிகளையும் வந்து எதிர்த்து பயங்கரமாக விமர்சித்து பேசினார். அவர் கட்சி வந்து விறுவிறுப்பாக நல்லா அது எழுதி வச்சு படிச்சிருந்தாலும் நல்லா கொஞ்சம் மக்களை கவர்ற அளவுக்கும் உற்ச தொண்டர்களை உற்சாகம் பண்ணுற அளவுக்கு ரசிகர்களை மகிழ்விக்கிற அளவுலையும் சிறப்பாக கொஞ்சம் பேசினார். கொஞ்சம் ஆரம்பம் நல்லா இருந்தது. அதில் உள்ள சில கொள்கைகள் தலைவராக ஏற்றுக்கொண்ட பெரியார் அவர்களை நேர்மாறாக இருப்பதால் தான் நாம் தமிழ் கட்சி சம்மந்தத்தில் அவர் விமர்சித்தாங்க. மற்றபடி அவரோட கட்சி வர வரவேற்பதையும் எந்த விதத்திலும் நாங்கள் ஏற்கவில்லை அப்படிங்கிற சீமானோட கருத்து எல்லாரும் கூட வச்சுட்டாங்க. அந்த வகையில் இன்று தொடக்க விழா இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா முறையில் பிசானந்த அவர்களையும் வர வச்சுருந்துருக்காங்க. பிசானந்த கோஸ்வாமி வர வச்சுருக்காங்க. அது எல்லோரும் நிறையா பேர் எல்லோரும் நிறையா வீடியோக்கள் நல்லா பார்த்துட்டேன். எல்லோரும் பேச வேண்டிய என்ன விஷயம் பேசியிருக்காங்கனாக்கா, இதுவே தான் திமுக கட்சிகள் திராவிட கட்சிகள் இதே தான் வியூகம் அமைத்து எப்படி மக்களை கவரலாம், எதை இலவசம் கொடுத்துடலாம், அது எப்படி திட்டம் போடலாம், எந்த இடத்துல எப்படி பேசலாம், இப்படி வகுத்து தான் ஆட்சியில் பிடிக்கிற ஒரு தேர்தல் அரசியலில் தான் இருக்கிறாங்க, மக்கள் அரசியல் இல்லை அப்படிங்கிற கருத்தை வந்து சீமானனும் பல முறை வச்சுட்டார். இதே அரசியல் வந்து விஜய் அவர்கள் ஆரம்பிக்க போகிறது நல்ல இவ்வளோ மக்கள் ஈர்ப்பு இருக்குது அப்படிங்கிற இதில் பேசுகிறாரு. இப்படி இல்லை மக்கள் தெரிஞ்ச முகமாக இருக்கனால மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க, இதனால் சில பேருக்கு பயம் வந்துடுச்சு அப்படின்லாம் பேசினார் விஜய் அவர்கள். அப்படி உள்ளவங்க மக்களுடைய நேரடியாக போயிட்டு உங்கள் பங்களிப்பை செலுத்தி அவங்களோட பிரச்சனைகளை பங்கெடுத்து ஆதரவை வெற்றி கண்டு, இப்போ தமிழகம் ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது, அப்படி பங்கெடுத்துக்கிட்டு இருந்ததுன்னா உங்களை மக்களை எங்கே தூக்கி பிடிச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து கட்சி வந்த நோக்கமும் சரியாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு வீட்டை விட்டு செல்வதில்லை, வெளியூரும் செல்வதில்லை, பனையூர்லேயே சிலைக்கு மரியாதை சேர்த்து ட்விட்டர் போடுறது, இப்படிலாம் நீங்களே செய்து விட்டு ஆனால் இப்போ வந்து என்ன பேசுகிறீங்க? சரி இப்படிலாம் கண்டு விடுங்க. பெரும் எதிர்பார்ப்பு மத்தியில் நீங்கள் விஜய் வந்து எல்லா விட தெறிக்க விட போகிறாரு அப்படிங்கிற மீடியாலாம் வந்து வராரு போகிறாரு விஜய் தெறிக்க விட போகிறாரு அப்படின்னு போட்டு கந்தா காமிச்சிட்டு இருக்கிற மீடியாச்செல்லாம் போட்டு காசை கொடுத்து போட்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்க. வந்து பணம் ஒன்று சப்புன்னு ஒன்றும் அந்தளவுக்கு விறுவிறுப்பாக ஒன்றும் பேசலையே. தொண்டர்களுக்கே சும்மா கச்சமத்தான் கையை தட்டுறாங்களா ஒழிஞ்சி அது கை தட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒருத்தர் லயோலா மணி அவர்களை போடுறாரு, எங்கள் தலைவர் ரொம்ப சூப்பராக இருக்காரு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்காரு பாருங்க. ஏன்னா என்ன கட்சி என்ன கொள்கை என்ன என்ன செய்ய போகிறீங்க, அவர் என்ன செய்ய போகிறாரு அதை பேசலை. அழகாக இருக்காராம், செழிப்பாக இருக்காராம், தற்பெருமை பேசுகிறது. அழகாக இருக்க சிவப்பா அதுதான் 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 வந்து நல்ல ஒரு முதலமைச்சராக இவர் வந்து செய்ய போகிறார். அழகாக இருந்தால் போதுமா, அறிவு வேணாமா? ம் சரி ஓகே விடுங்க. அதை உனக்கு மிஷானில் வந்தோடனே அவருக்கு வந்து இப்படி பல கோடியை முதலீடு போட்டு எப்படிப்பட்ட அவர் வந்து இப்போ ஏற்கனவே வேறு கட்சியிலேருந்து திமுகவுக்கும் பல கட்சிகள்லாம் அவருக்கு போட்டு வியூகம் போட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் அவரே வந்து பீகாரில் நின்று தோற்று விட்டார் வியூக பலர். ஆனால் இங்கே வந்து போகிறார். சரி காசுக்காக வியூகத்தை போகிறார், அவர் காசு எங்கே கிடைக்குது எங்கே போவார். ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. இதெல்லாம் அவருக்கு தெரியுமா? அப்படிப்பட்டவர் வந்து வீக்கம் வைக்கிறவர்களுக்கு தான் சீமான் வந்து உதாரணத்துக்கு இங்கே உள்ள இருக்க பீகார்ல இருந்தெல்லாம் இருக்கிறாங்க உதாரணத்துக்கு சொன்னார். உடனே வந்து பீகார் தூக்கி பிடிச்சா அப்படின்னு அப்படிலாம் இல்லை, உதாரணம் சொல்கிறாரு. இவரே அதை இங்கே உள்ள தெரிஞ்சவங்களுக்கு தெரியாத இந்த மக்கள் பிரச்சனை என்னென்னு தெரியாத வந்து பீகார்லேருந்து கொண்டு வந்து பிரசாந்த் வச்சு என்ன செய்ய போகிறீங்க? ஒரு மக்களுக்கான அரசியல் இருக்கிற மக்களை சென்று பிரச்சனை பங்கெடுத்து வெற்றி கண்டு அனுமதி பெற்று ஆட்சி அமைப்பு சிறப்பான இருக்கும். அதை விட்டுட்டு பணத்தை மட்டும் தேர்தல் அரசை மட்டுமே மக்கள் அரசு செய்யாமல் தேர்தல் அரசை மட்டுமே குறிக்கோளாக வைத்து எப்படி இப்படி பணம் ஓடலாம், எங்கே ஸ்டிக்கரை ஓடலாம், எப்படி தடவை பேசலாம், யார் யார் செஞ்சால் மற்றவங்க செஞ்சால் எங்கே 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 போனால் புகழ் கிடைக்கும், அதெல்லாம் தேர்ந்தெடுத்து இப்போ வந்து பரந்தூர் சம்மந்தப்பட்ட விமான நிலையத்தில் போய் பேசுனீங்க, பேசி மக்களை கவர்ந்தீங்க. இப்படியெல்லாம் கவர்ந்து கவர்ந்து அரசு செய்கிறவங்க வந்து அதுக்கு தீர்க்கமாக நின்று பிரச்சனை இல்லை பங்கெடுத்து தீவிரமான அரசியல் இறங்கி இறங்கல இந்த ஒரு ஆண்டு காலத்தில். சில விஷயங்களை தான் ஸோ மேலோட்டமாக நீங்கள் வந்து ட்விட்டர் அரசு தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து ட்விட்டர் அரசை போட்டுக்கிறீங்க, இந்த பாயாசம்ங்கிறீங்க, பாசிசங்கிறீங்க, இதே தான் போன வாட்டி சொன்னீங்க. இவங்களை அடிச்சுக்கிற மாதிரி அடிப்பாங்களாம், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒட்டுமேங்கிறீங்க. யார் அடிச்சுப்பாங்க, யார் அடிச்சுப்பாங்க தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பி தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ யார் இப்போ ஒரு அரசியல் புதுசாக மாற்று கட்சி வருதுன்னா ஏற்கனவே எந்த கட்சி இருக்குது? திமுக, அண்ணா திமுக இருந்துச்சு. இப்போ ஆட்சியில் இருக்கிறது திமுக, மத்தியில் வந்து பிஜேபி இருக்குது. இப்போ அவங்களால என்ன பிரச்சனை வருது, இவங்களால என்ன பிரச்சனை வருது அப்படி சொல்லி எடுத்து உரைச்சாதான் மக்கள் நம்பிக்கை வரும். இந்த கட்சி குற்றச்சாட்டில் இருக்குது எதுவுமே சொல்லிட்டா மேலோட்டமாக கம்முன்னு இருந்துக்கிட்டு கெட்ட விட்டு மோ அவ போட்டு கைது போட்டுருங்க. யார் கெட்ட விட்டு யார் கெட்ட விட்டு மும்மொழி கொள்கையே வேறு இருக்கிற இந்தி புது மத்திய அரசு புது மத்திய எதிர்க்கக்கூடாது, இல்லை இந்த மாநில அரசுகள் இப்படி தான் ஏமாத்திருக்கு நம்மள நாடகம் ஆடுது அப்படின்னு சொல்லாமல் சும்மா எதுவுமே பேரை சொல்லாமல் மொட்டையாக வந்து இவங்க ஏமாத்துறாங்க, இவங்க உங்களோட இருக்கிறாங்க, நம்ம விட மாட்டோம் இப்படிலாம் போட்டு போடுறீங்க. இந்த பிசார் பிரசாந்த் கிஷோர் தூக்கி அந்த ஒரு போர்டில் வந்து கைது போட ஹிந்தி எதிர்ப்பு கைது போட சொல்கிறீங்க. அவர் வந்து போட மாட்டாங்கன்றாரு. அவர் எப்படி போடுவார்? அவரே ஹிந்திக்காரர் ஹிந்திக்காரர் அவர் எப்படி போடுவார்? ம் அவரோட ஹிந்தி மொழிக்கு விசேஷமாக இருக்கிறாரு. நாங்கள் இங்கே வேலை செஞ்சது வந்து உங்கள் வெற்றி பெற வைக்கிறது தான், உங்கள் இந்தி ஒழிப்புக்கு நான் வரலங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுகிறீங்க? நீங்கள் நம்மளை இப்போ எல்லாம் அரசியல் அதிகாரம் அதை சொல்லிட்டு அது பயம் போல இருக்குது. அரசியல் அதிகாரம் விட்டுட்டு சரி அது வேண்டாம் விட்டுட்டு என்ன பண்ணி நம்மளை எதுக்கு இல்லைன்னா எதுக்குறாங்க? அரசியல் இருக்கிறவங்களாம் விட்டுட்டு நம்மள மாதிரி வர வர கட்சியும் எதுக்குறாங்க, புதுசாக வரவங்களாம் எதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பேரை போடாக்கா யாரை இப்போ ஏற்கனவே வந்து இப்படி தான் பேசியிருந்தீங்க, நம்ம உங்கள் முதல் மாநாட்டில் கட்சி ஆரம்பிக்க போட்டது இப்படி தான் சீமானனை வந்து இடையூறாக பேசியிருந்தீங்க, சாடாமல்ல பேசியிருந்தீங்க. அதேமாதிரி இப்பயும் அந்த மாதிரி போக்கை தான் கையெடுத்துருக்கீங்க, நம்மளை எதுக்குறீங்க? இது ராங் ப்ரோ. நீங்கள் அந்த சீமானனை சொன்னதான் நீங்கள் ராங் ப்ரோன்னு சொல்கிறீங்க. அது காப்பி அடிச்சா நான் எடுத்துக்கொள்ளலை. ஏன்னு சொல்லிங்கன்னா இப்போ அவங்க சொன்னதே வந்து அவங்க மொழியிலேயே அவங்க சொல்கிற மாதிரி நீங்களே இப்படி தான் பண்ணுறீங்க ப்ரோன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி இல்லை ப்ரோ, அவங்களாம் சரியான சிஎம் நாம தமிழ் கட்சி வந்து சரியான பக்கம் தான் போயிட்டுருக்கு ப்ரோ அப்படிங்கிறத வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், சரிங்களா? மற்றொன்று கூட என்ன சொல்கிறீங்க குற்றச்சாட்டு, நம்ம வந்து நம்ம இந்த டிவிக்கை வந்து எல்லாம் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அது என்னென்னு தெரியல அப்படிங்கிறீங்க. என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்டிங்கனாக்கா யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலைங்க, நீங்களாவே தற்பெருமை உண்டாக்குறீங்க. இந்த பிரசாத் சுதந்திரக்கார பார்த்தீங்களா, தாங்களாகவே ஒரு ஒன்று கட்டமைக்கிறீங்க. நாங்கள் தான் இதெல்லாம் பண்ணுற மாதிரி, நாங்கள் தான் எதிர்கட்சி மாதிரி. அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அவர் வந்து ஆதவ அர்ஜுனா பேசும்போது கூட அடுத்த நாள் நாங்கள் எதிர்கட்சி போல் நாங்கள் செயல்படுத்த போகிறோம். என்னடா இவங்களே வந்து இப்போ தற்பையும் உருட்டிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, வந்து இளைஞர்களாக கொடுத்துருக்காங்க, அந்த சின்ன வயசாக கொடுத்துருங்க என்ன தெரியும் அப்படின்னு கேட்டாங்கன்றாங்க சொல்கிறாங்க. நாங்கள் அப்படி சொல் விஜய் அவர்கள் சொல்கிறார், என்ன சொல்கிறாருனாக்கா, இது இள எளிமையான கட்சி, எளிமையான குடும்பத்தை பின்னணியில் வந்த கட்சி, அவங்களாம் கொடுத்து வந்திருக்கோம், இது ஏழைகளான கட்சி, எளிமையான கட்சி அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. சரி, எளிமையான கட்சிங்கிறீங்க, எளிமையான கட்சி இதுக்கு வந்து பிரசாந்துக்கு ஒரு வந்து ஆரோக்கியசாமியிலேருந்து ஆதவர்ஜன் இவ்வளோ பேர் பண முதலீடுகளை கொடுத்து இவ்வளோ பேரை வச்சு அமைக்கிற ஒழிஞ்சு எப்படி இவங்க வந்து உங்களுக்கு வந்து எளிய கட்சியாக இருக்க முடியும்? ஆதவர்ஜனை சொல்கிறாரு, எங்கள்கிட்ட கொள்கை கோட்பாடு நல்ல இது இருக்கு இது இருக்குது, எங்கள்கிட்ட பணம் மட்டும் தான் இல்லை. அப்பாடா எப்படி காதில் பூ சுற்றுறாங்க, பணம் மட்டும் தான் இல்லையா அவங்கள்ட்ட? பணம் பெருத்த முதலைகள் தான் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இந்த இது இது எப்படிப்பட்ட ஒரு செயலை பாருங்கள். நீங்கள் எப்படி எளிய மக்கள் கட்சி, எளிய மக்கள் என்ன கட்சி என்ன வச்சுருக்கீங்க? இதில் ஒன்று சொல்கிறாரு, நண்பன் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பன் நண்பனும் கிடையாது அப்படிங்கிற. இப்போலாம் நம்ம எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றீங்க. யாரை சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்? இப்போலாம் நம்ம எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க சீமான் நாயனா. அது அதாவது எங்க அவங்க வந்து விஜய் அவர்கள் வந்து உங்கள் கட்சியை எதிர்க்கிறீங்க, நீங்கள் ஒரு கொள்கைகளையும் நீங்கள் பேசுகிற நடவடிக்கைகளும் ஒரு முறைகளையும் தான் அவங்க எதிர்க்கிறாங்க. அது சரியான போக்கு இல்லை. இத்தனை ஆண்டுகாலம் வந்து நாங்கள் வச்சு கட்டமைச்சு வச்சுக்கிறோம், பணம் பணம் கொடுத்து விடுறது, லஞ்சம் கொடுத்து ஊழ வைக்கிறது, இலவசம் கொடுத்து உழைக்கிறது. இலவசம் தேவை, எது எதில் தேவை அதுதான் தேவை. ஆனால் எல்லாத்தையும் இலவசம் கொடுத்து பலாயிரம் கோடி கடனை வச்சுட்டு மக்களுக்கு காசை கொடுத்துட்டு இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னாங்க. இப்போ ஏரோட பிரச்சனை கிடக்குது. இப்போ தற்போது இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆவடி பக்கத்தில் அந்த வந்து மக்களை இந்த அங்காடியை வந்து மாத்திர தூரத்துக்கு மாற்றுறாங்க, அவங்க சம்மந்தப்பட்ட கவுன்சிலர் இருக்காங்க பகுதியில் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை சாட்டை கூட நேரில் படியிருந்தாங்க. ஜாக்டோ அவர்கள் வந்து ஊழிய அரசு ஊழியர்கள்லாம் இவங்க வந்து எங்களை வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுக்கு வந்து நிரந்தர ஊழியர் பண்ணுறாங்க, இல்லை பழைய ஓய்வு திட்டம் தராங்க, இப்படிலாம் ஆசிரியர் இல்லாமல் அரசாங்கம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷம் ஃபுல்லும் ஒவ்வொருத்தரும் அரசுலேருந்து ஒவ்வொரு துறையும் வந்து போராடுறாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஓய்வு திட்டம் வேணும், இல்லை எங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், இல்லை இந்த நிரந்தர பணி வேணும், இப்படி எல்லா துறையிலும் அரசு ஊழியர்களும் போடுறாங்க. மக்களும் ஏராளம் பிரச்சனை, இடத்த பறிச்சுட்டாங்கன்னு போராடுறாங்க, எங்களுக்கு வந்து சரியாக வேலைவாய்ப்புல போடுறாங்க, நீ விலைவாசி ஏறி கொண்டு போடுறாங்க, இடத்த பிடுங்குறாங்க போடுறாங்க. அங்கே மலையில் பார்த்தீங்கன்னாக்கா மலையில் உடஞ்சி இந்த இந்த ஒரு திட்டம் போட சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா? ம இந்த பக்கம் மலையை குடஞ்சி ஒரு ஹைட்ரோ அது மாதிரி ஒரு திட்டம் போட சொன்னாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஏராளம் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி எடுத்து பிரச்சனை பேர்த்து அழுத்தத்தை கொடுப்பாரு, எதிர்கட்சி ஆளுங்கட்சி அழுத்தத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே எல்லாம் புஸ்வானமாக போட்டுங்க. அது இது இந்த மீட்டிங்கெல்லாம் இது ஒரு நிகழ்ச்சி சும்மா கட்சி ஆரம்பிச்சாச்சு. ஏன்னாக்கா கமலும் இப்படி தான் பேசினார் ஆரம்பத்தில். கமல் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமான விஷயம் பேசினார். ஒருபோதும் திராவிட கூட்டணியில் கூட்டணியே கிடையாதுன்னாரு. ஒரு வருஷம் வச்சார், திருப்பி அங்கேயும் அடக்கலம் ஆகிட்டு ஜம்முன்னு ஆகிட்டு போட்டுக்கிட்டாரு. எனக்கு என்னமோ தெரியலைங்க. மக்கள் நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் பார்க்குறவங்களே சொல்லுங்கள், இந்த அரசியல் வந்து ஒன்றும் எடுபடாது. ஏன்னா உண்மையாக சொல்கிறோங்க, எல்லாமே எழுதி கொடுத்துலாம் படிக்க முடியாதுங்க. எல்லாமே எழுதி கொடுத்து படித்து படித்து அவர் ஒரு சிலதை பேசவும் மறந்துட்டார். அது வந்து இது வந்து பேப்பர் எடுத்து பார்த்துட்டே உட்காந்துருக்காரு.
எல்லாமே எழுதி கொடுத்து தான் ப படிக்க முடியாது. இப்போ இங்கே இப்போயே நாளைக்கு ப்ரெஸ் மீட்டில் வச்சு திடீர்னு ஒரு பிரச்சனை நடக்குது, என்ன தீர்வு கேட்பீங்க கேள்வி கேட்கும்போது எப்படி சொல்லணுமா? அங்கெல்லாம் அந்த கேட்குற கேள்விக்கு அந்த இடத்துல பேப்பர் எழுதி வச்சுட்டுலாம் போக முடியாது. அதுக்கு என்ன செய்யணும், அரசியலை வந்து முழுமையாக என்ன நடக்குது படிக்கணும், இப்போ பேசணும், தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்போ தான் மக்கள் கூட குரலை எடுத்து வைக்க முடியும். அமைதியாக இருந்தாலும் அங்கே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வந்து நம்ம குரலை எடுத்து வைக்கணும்னாக்கா மக்களோட பேச்சு தான் முக்கியம் முக்கியம். என்ன பிரச்சனை, எந்த நேரத்தில் எந்த பதிலடி கொடுக்கணும், எதை கேட்கணும், அதுக்கு என்ன பதிலுக்கு என்ன பதில் கொடுக்கணும், ஆதாரப்பூர்வமாக அந்த நடந்த நிகழ்ச்சி எடுத்து சொல்லும் போது தான் மக்களுக்கு சென்றடையும். இவங்க யார் யார் எப்படிங்கிறது உணரையும். இது ஒரு யதார்த்தமாக கூட்டம் மாரி தான் இது போட்டாங்க. ஒன்றும் விறுவிறுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு பல கோடி செலவு போட்டு காசு கீசு எல்லாம் வேஸ்ட்டு. பிரசாந்துக்கரோட ஜோக்கர் மாதிரி ஒரு ஆளை கொண்டு வந்து எங்கேயும் ஹாஸ்பிட்டல் எங்கேயாச்சும் வந்தாராம். அவர் கூட ஒரு டியூப்பில் வந்து ஒரு குளுக்கோஸை போட்டுக்கிட்டு அப்படி தாங்க முடியாமல் உட்காந்துருக்காங்க. ஆனால் மேக்கப் போட்டு ஜம்முன்னு இருக்காரு. அந்த வேஷத்தை போட்டு டோப்பா ஸ்டிக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் டோ டோப்பா குரூப் இருக்குது பாருங்க, டோப்பா குரூப்பு எல்லாத்துக்கும் மாடல் ஆச்சு. அது மாதிரி அதே வித்தியை இவங்க காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு சொந்த புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. இது மாதிரி ஆளை வச்சாக்கா அவங்க கொடுக்குற ஐடியாவெலாம் வச்சுக்கிட்டு பார்த்தோன்னா இதோட விஜய் விஜய் கட்சி அவர்கள் அந்த என்ன இப்போ எந்த இடத்துல இருந்தும் போட்டியிடலை, ஒன்றும் போட்டியிடலை. நான் தனித்த அதிகாரம் பெறல. ஆனால் அவங்களுக்கு வாக்கு மட்டும் அதிகாரம் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அந்த அரசியலுக்கு எலெக்ஷன் வந்த பிறகு, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு அதோட படம் காட்டிட்டு படம் நடிக்க போடுவார்.